காஞ்சிபுரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து இது மீட்டிங்ல வந்து Vijay வந்து அஹ், அண்ணாக்கு பிறகு வந்த முதலமைச்சர் யாருமே வந்து கொள்கை இல்லாம செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நோ கமெண்ட்ஸ், நான் நிறைய சொல்லிட்டேன், அதனால வேறங்க.
மேடம், கோவை மெட்ரோ ரயில் திட்டம் மறுக்கப்படவில்லை, திருப்பி அனுப்பப்பட்டது.
ம்
இந்த திமுக சொல்றது முழு பொய்ன்னு ராஜா எச் ராஜா சொல்றாரு.
ம் அதுதான், இது கான்ட்ரவர்சியா இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஒவ்வொரு பெரிய டவுனுக்குமே வந்து என்ன கார்பரேஷன் இன்னைக்கு வந்து, அதனால நிச்சயம் கோயம்புத்தூருக்கும் வரணும், மதுரைக்கு வரணும் மெட்ரோ ரயில் திட்டம், அதுல மாற்று கருத்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மதுரை டு கோயம்புத்தூர் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம், வந்தே பாரத் ட்ரெயினையும் கட்டாயமா வந்து அந்த திட்டத்தையும் கொண்டு வரணும். அப்பதான் இன்னைக்கு வந்து டிராவல் பண்ற எவ்வளவு பேருக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
எஸ்ஐஆர் பணிகள்ல வந்து எந்த விதமான பணிச்சுமையும் கிடையாது, இதுலயும் தமிழக அரசு பொய் சொல்லுதுன்னு சொல்றாங்க.
அதுதான் நான் என்ன சொல்றேன், இரண்டு பேர் இருந்து இறந்துருக்காங்க, அதுவும் நார்த்ல. சோ வந்து அது என்னன்னு ஆக்சுவலா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இப்ப அந்த அந்த கருத்து இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன், எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வாக்கு திருட்டு, எங்கும் வாக்கு திருட்டு நடக்க கூடாது. இந்த ஜனநாயக நாட்டில ஒவ்வொருவருக்கும் வாக்குரிமை இருக்கு, அது எந்த வகையிலும் தடுக்கப்படக்கூடாது என்பதுதான் தேமுதிகவின் நிலை.
இந்த எஸ்ஐஆர் பணியில வந்து இருக்கிற ஊழியர்கள் வந்து அதிகமா பாதிக்கப்படுறாங்க, மன உளைச்சலுக்கு ஆகிறாங்க, உடல்நிலை சரியில்லாம.
எந்த ஊழியர்கள் இல்ல, அப்படி யாரும் சொல்லலைங்க.
இந்த எஸ்ஐஆர் பணியில இருக்காங்க அங்கன்வாடி பணியாளர் மருத்துவமனையிலே வந்து.
ஆரம்பத்துல ரெண்டு பேரும் சொன்னாங்க, இப்ப அது முறைப்படுத்திட்டாங்க. ஏன்னா இப்ப வந்து மார்னிங் செஷன் ஈவினிங் செஷன் பிரிச்சு போட்ட பிறகு அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இல்ல. அதனால நிச்சயமாக இது வந்து அனைவருக்கும் பாதுகாப்பா இருக்கணும், ஊழியர்களாக இருந்தாலும். அதே நேரத்துல வாக்கு திருட்டு என்பது முற்றிலும் தடுக்கப்படணும்ன்றதுதான் தேமுதிக. சரிங்களா? நன்றி நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.